ஜீ தமிழ் சேனலில் அதிர்ஷ்டலட்சுமி தொடங்கி ஜூனியர் சூப்பர் ஸ்டார் உட்பட பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருபவர் இளமை புதுமை அர்ச்சனா. தான் நடத்தும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் கலகலப்பாக நடத்தி வரும் அர்ச்சனா சினிமாவிலும் ஜாலியான கலகலப்பான வேடங்களிலேயே நடிக்க ஆசைப்படுவதாக சொல்கிறார். அது குறித்து அர்ச்சனா கூறுகையில், தற்போது ஜீ தமிழில் நான் பங்கேற்கும் நிகழ்ச்சிகள் எல்லாமே நன்றாக போய்கொண்டிருக்கிறது. நேயர்களை அதிகம் கவர்ந்த நிகழ்ச்சிகளாக இருப்பது மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த நேரத்தில் vaigai express, saithan ka batcha ஆகிய படங்களிலும் நடித்திருக்கிறேன். இதில் vaigai express படத்தில் ஆம்பூர் அனு என்றொரு மாஜி ஹீரோயின் வேடத்தில் நடித்துள்ளேன். ரொம்ப ஜாலியான கலகலப்பான வேடம். ரொம்ப என்ஜாய் பண்ணி நடித்தேன். கதைப்படி மாஜி ஹீரோயினான நான் ஒரு தயாரிப்பாளரை திருமணம் செய்து கொண்டு ஓவர் ஆக்டிங் செய்தபடி அலம்பல் செய்யும் வேடம். பின்னர் எனது தங்கையை நடிகையாக்க முயற்சி எடுப்பேன். இதில் எனது தங்கையாக இனியா நடித்துள்ளார். அதேபோல் sidharth தின் saithan ka batcha படத்திலும் ஒரு கேரக்டரில் நடித்துள்ளேன். அதுவும் கலகலப்பான வேடம்தான். தொடர்ந்து கண்ணை கசக்கிக் கொண்டு நடிக்காமல் இந்த மாதிரி கலகலப்பான வேடங்களில் நடிப்பதில் ஆர்வமாக இருக்கிறேன் என்கிறார். அவரிடத்தில் நீங்கள் புதிய நிகழ்ச்சி ஒன்றை இயக்கப் போவதாக செய்திகள் கசிந்துள்ளதே என்று கேட்டால், அப்படி எந்த முயற்சியிலும் நான் இறங்கவில்லை. நான் சென்னையில் தான் பனிரெண்டு வருடங்களாக இருந்து வருகிறேன். அப்போது நான் அமெரிக்காவில் செட்டிலாகிவிட்டதாக செய்தி பரப்பிவிட்டார்கள் என்று கூறுகிறார். நான் சென்னையில் தான் பனிரெண்டு வருடங்களாக இருந்து வருகிறேன். அப்போது நான் அமெரிக்காவில் செட்டிலாகிவிட்டதாக செய்தி பரப்பிவிட்டார்கள் என கதறுகிறார். எனக்கு விசா கூட கிடையாது. அதே போல்தான் நான் நிகழ்ச்சி இயக்கப் போவதாக வெளியாகியிருப்பதும் ஒரு வதந்திதான் என்கிறார் Archana. Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.